அனைவருக்கும் வணக்கம். குரு சனி சேர்க்கை, அதாவது குரு சனி சேரும் பொழுது குரு அங்கே கெடுவார். அதே நேரத்தில் சனி அங்கே சுபத்தன்மை அடைந்து நல்ல பலன்களை செய்யும் நிலையில் இருப்பார். பொதுவாகவே குரு 6, 8ஆம் அதிபதியாகி சனியுடன் சேரும்போது கடுமையான நிலைகள் குரு தசையில் நடக்கும். இந்த குரு சனி சேர்ந்தால் பிரம்மகத்தி தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷத்துக்குள்ளே போக வேண்டாம். ரெண்டு பேர் சேர்ந்தால் என்ன நடக்கும்? குரு நல்ல பலனை செய்ய மாட்டார், சனி நல்ல பலனை செய்வார். இதுதான் இதனுடைய அமைப்பு. இந்த அமைப்பில் கடகலக்கணத்திற்கு குரு 6, 9 அதிபதியாகிறார். என்னதான் அவர் 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலும் பாவத்துவம் அடையும் நிலையில் தந்தை நிலையும் தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கடன் நோய் எதிரி அமைப்புகளும் கண்டிப்பாக கடகலக்கணத்துக்கு குரு சனி சேர்க்கை குரு திசையில் கண்டிப்பாக நடக்கும். இதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 13/5/1981 10:20 AM அளவில் பிறந்திருக்கார். கடகலக்கணம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்கணத்தில் ராகு, 2ஆம் வீட்டில் சந்திரன், 3ஆம் வீட்டில் குரு சனி, 7ஆம் வீட்டில் கேது, 9ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய், 11ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன். 7ஆம் அதிபதியான சனி 3ஆம் வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருப்பதாலும் 7ஆம் வீட்டில் கேது அமர்ந்து குருவின் பார்வையில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு நல்ல குணமுள்ள மனைவி, அந்நிய மனைவி அமைந்திருக்கிறார். அதாவது தன்னுடைய கேஸ்டில் வேறு கேஸ்டில் ஒரு மனைவி அமைந்திருக்கார். நல்ல குணம் படைத்தார். மனைவியால் இந்த ஜாதகருக்கு ஆதாயம் உண்டு. ஏனென்றால் 7ஆம் அதிபதி நட்பு அளவில் இருப்பதும் குருவுடன் இணைந்த நட்பு அளவில் இருப்பதும் 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் நல்ல வாழ்க்கை துணைவை இந்த ஜாதகருக்கு அமையப்பட்டிருக்கிறார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை பெரிய கெடுபலன்களையும் செய்யவில்லை, யோக பலன்களையும் செய்யவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு திசை சுக்கிர புத்தி வரைக்கும் இந்த ஜாதகருக்கு நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் இந்த சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யலை. எப்பவுமே ராகு திசை சுக்கிர புத்தி வரைக்கும் நல்ல பலன்கள் இருந்துச்சுன்னா அந்த சூரிய செவ்வாய் சந்திர புத்திகள் நல்ல பலன்கள் நடக்காது. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது 10ஆம் இடத்தோடு புதன் சுக்கிரன் தொடர்பு மூலம் நிறைய தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறார். தொழிலும் ஓரளவு நன்றாக சென்றது. குறிப்பாக சுக்கிர புத்தியில் வந்து இவருக்கு சற்று சாதகமற்ற பலன்கள் நடக்கத் தொடங்கியது. கூடவே கோச்சார் நிலையில் ராகுவும் ராசிக்கு 8இல் இருந்ததால் இந்த ஜாதகருக்கு ராகு திசை பிற்பகுதியில் நல்ல பலன்கள் செய்யக்கூடவில்லை. சரி, விட்டோம். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை டாபிக். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு குரு திசை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. குரு திசை ஆரம்பித்த உடனே உடலில் பல்வேறு தொந்தரவுகள், மேலும் பண கஷ்டம் போன்றவற்றை இந்த ஜாதகருக்கு குரு தந்து கொண்டிருக்கிறார். குரு கெடும்போது தன்னுடைய காரக ஆதிபத்திய விஷயங்களின் வழியே ஜாதகருக்கு கெடுதல்களை தருவார். காரகம் என்ன? குரு தனம், புத்திரம், அடுத்ததாக கல்லீரல், கணையம் போன்ற இடங்களை குறிப்பவர் குருதான். இந்த ஜாதகருக்கு குரு திசை ஆரம்பித்தவுடனே இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஆரம்பித்திருக்கிறது. குரு என்னதான் இங்கே 9ஆம் வீட்டை பார்த்தாலும் 6ஆம் வீட்டிற்கும் கேந்திரத்தில் தான் அவர் இருக்கிறார். எனவே இரண்டு வீட்டின் பலன்களையும் செய்வார். அதே சமயம் குரு பாபத்துவமாக அடைந்திருக்கும் நிலையில் ஒரு திசையின் ஒரு பகுதியில் கடுமையான கெடுபலன்கள் நடக்கும். இந்த ஜாதகருக்கு குருதசை சுயபுத்தி முடிய வரைக்கும் கெடுபலன்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் குரு முழுக்க முழுக்க சனியுடன் 2 டிகிரியில் இணைஞ்சிருக்கார், பகை பெற்றிருக்கிறார். ஒரு கிரகம் பகை பாபத்துவம் அடையும் போது அந்த கிரகம் கண்டிப்பாக கெடுபலன்களை தான் தரும், நல்ல பலன்கள் நடக்காத அந்த ஜாதகருக்கு அந்த திசை. எனவே குரு இங்கே 6 9க்கு அதிபதியாகி 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலும் 6ஆம் வீட்டிற்கு கேந்திரத்தில் இருப்பதால், சனியுடன் இணைந்து இருப்பதால், இங்கே சனி குரு சனி சேர்ந்தாவே கண்ணியில் சேர்ந்தாவே பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படி இப்படின்னு அந்த தோஷத்தை எல்லாம் விட்டலாம். தோஷம் என்பது இல்லாத ஜாதகங்களும் இல்லை, யோகம் என்பது இல்லாத ஜாதகங்களும் எல்லா ஜாதகங்களையும் ஒரு சில யோகங்களாவது ஒரு சில தோஷங்களாவது இருக்கத்தான் செய்யும். எனவே பாக்கிய அதிபதியான குரு பகை பெற்று சனியுடன் இணைந்து பாபத்துவம் அடைந்ததால் இந்த குரு திசை ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகருக்கு உடலில் பல்வேறு பிரச்சனை, குறிப்பாக கல்லீரல் கணையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை, இதுக்கெல்லாம் காரணமே குருதான். அதாவது உருவத்தில் குரு பெரியவர் என்பது போல நோயிலும் பெரிய பெரிய நோய்களை தரக்கூடியவர் குருதான். மூளையில கட்டி வர்றது, கல்லீரல் கணையம் பாதிப்பு அடைதல் போன்ற எல்லா வகையான பிரச்சனை, மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகளுக்கு காரணம் எல்லாமே குருதான். இந்த குரு திசையில் சுய புத்தியில் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் உடல் ரீதியாக பயங்கரமாக ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் குரு பாபத்துவம் அடைவதுதான். பிள்ளைகளை கெடுப்பாரா என்றால் கெடுக்க மாட்டார். ஏனென்றால் 5ஆம் வீட்டை புதன் சுக்கிரன் 2 சுபர்கள் பார்க்கிறார்கள். 5ஆம் அதிபதியான செவ்வாய் 5ஆம் வீட்டுக்கு 6இல் மறைந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒரு கிரகம் திரிகோணாதிபதி பெற்ற பாப கிரகம் தன் வீட்டிற்கு மறைந்து ஆட்சி பெறுவது நல்லது. அதே சமயம் திரிகோணத்தில் இருப்பது தவறு. இங்கே திரிகோண வீட்டிற்கு 6இல் மறைந்து ஆட்சி பெற்றதாலும் புதன் சுக்கிரன் 5ஆம் வீட்டை பார்த்தாலும் குழந்தைகள் நன்றாகவே இருப்பார்கள். 7ஆம் அதிபதி குரு வலுப்பெற்று 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலும் மனைவியும் நல்ல மனைவி, குழந்தைகள் நல்ல குழந்தைகளை பெற்றிருக்கிறார். அதே சமயம் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா குரு சனி இணைந்தால் பிரம்மஹஸ்தி தோஷமாக இந்த ஜாதகருக்கு 2 அனுகூலமாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. 5ஆம் வீட்டை 2 சுபர்கள் பார்க்கிறார், வலுப்பெற்று பார்க்கிறார்கள். 5ஆம் அதிபதி தன் பாவத்திற்கு 6இல் மறைந்து ஆட்சியாக இருக்கிறார். எனவே குரு சனி சேர்ந்து விட்டாலே ஆண்வாரிசு இல்லை, பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படி இப்படி என்று சொல்லக்கூடாது. அதே சமயம் குரு திசை ஆரம்பித்ததிலிருந்து இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற துயரங்கள், பண ரீதியாக, மன ரீதியாக, இரண்டாவதாக உடல் ரீதியாக ஏகப்பட்ட தொந்தரவுகள் இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே குரு சனி சேர்க்கை என்பது குரு தசையில் இந்த ஜாதகருக்கு கெடுபலன்களை ஒரு பகுதியில் நன்றாக தரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். குரு சனியுடன் இணையும் போது சனி திசை வந்துவிட்டால் அந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். ஆனால் குரு திசை வரும்போது பிரச்சனைகளை எதிர்கொள்வார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். அதே சமயம் குரு சனி சேர்க்கை ஆன்மீகத்தை நன்றாக தரும். இந்த ஜாதகர் கடவுள் மீது அதிக பற்று கொண்டவர். குரு சனி கேதுவை குரு பார்ப்பதும் இந்த ஜாதகர் கடவுள் மேல் அதிக பக்தி கொண்டவர். ஆனாலும் குரு தன்னுடைய ஆறாம் வீட்டு பலன்களை மூன்றாம் வீட்டின் வழியாக சனியின் பாபத்துவ இணைவால் கடுமையாக செய்வார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.